சமுத்திரக்கனி இயக்கி நடித்த திரைப்படம் சாட்டை. இந்த படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. சமுத்திரக்கனி இந்த படத்தில் ஒரு பள்ளி ஆசிரியராக வந்து பெரும் தாக்கத்தையே ஏற்படுத்தியிருப்பார். படம் பார்த்த அனைவரும் ச்ச, இப்படி ஒரு வாத்தியார் நம் வாழ்க்கையில் வரவில்லையே என்று ஏங்க வைத்திருப்பார் சமுத்திரக்கனி. இந்த படத்தின் மூலம் அறிமுகமானவர்தான் மகிமா நம்பியார். அறிவழகி என்ற கதாபாத்திரத்தில் பள்ளி மாணவியாக நடித்து ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கவர்ந்திருப்பார். அதேபோல் அவருக்கு ஜோடியாக நடித்திருப்பவர் யுவன். ஒரு முரட்டுத்தனமான மாணவனாக நடித்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருப்பார். ஆனால் மகிமா நம்பியார் அடுத்தடுத்து பல படங்களில் நடித்து ஒரு வளரும் முன்னணி நடிகையாக திகழ்ந்திருக்கிறார். ஆனால் அவருக்கு ஜோடியாக நடித்த யுவனை அதன் பிறகு எந்த படங்களிலும் பார்க்க முடியவில்லை. இந்த நிலையில் யுவன் சமீபத்தில் ஒரு பேட்டியில் அவருடைய நிலையை எடுத்து கூறினார். சாட்டை படத்திற்கு பிறகு பாலாவின் இயக்கத்தில் நடிக்கும் வாய்ப்பு யுவனுக்கு கிடைத்ததாம். ஆனால் அந்த படத்தில் புரோட்டா போடும் மாஸ்டர் கதாபாத்திரமாம். அதற்காக நாகர்கோயில் சென்று அங்கு புரோட்டா கடையில் கிட்டத்தட்ட 10 நாட்கள் நான் தான் என்றே சொல்லாமல் வேலையில் சேரும் மாதிரி ஒரு புரோட்டா கடையில் வேலைக்கு சேர்ந்தாராம் யுவன். ஆனால் பாலாவின் அந்த படம் அப்படியே டிராப் ஆகிவிட்டதாம். அதில் லீடு ரோலில் நடிக்க இருந்தாராம் யுவன். அதன் பிறகு அவரே சினிமாவில் இருந்து பிரேக் எடுத்து கொண்டாராம். மறுபடியும் ஒரு புது பொலிவுடன் கோடம்பாக்கம் நுழைந்திருக்கிறார் யுவன்.